நான் பிரேமா, 19 வயது, சென்னை தாம்பரத்தின் ஒரு அமைதியான தெருவில் வாழ்கிறேன். என் மாநிற முகத்தில் நீண்ட கருப்பு கூந்தல் மெல்ல அசையும், கண்களில் இலக்கியத்தின் கனவுகளும் இப்போது வலியின் இருளும். கல்லூரியில் முதலாம் ஆண்டு இலக்கியம் படிக்கிறேன். கவிதைகளையும் கதைகளையும் நேசித்தவள் நான். ஆனால் இப்போது என் இதயம் ஒரு கதையால் உடைந்து இரகசியங்களின் சுமையைச் சுமக்கிறது. என் அம்மா ராதா, பக்கத்து வீட்டு முதியவர் ராமன், அவருடைய பேரன் விக்ரம், இவர்களின் தகாத உறவு என் உலகத்தை தகர்த்து என் மனதை இருளில் ஆழ்த்தியது. அவர்களின் அழகு, பழக்கவழக்கங்கள், தனிமையில் பகிர்ந்து கொண்ட பேச்சுகள் இவை எல்லாம் என் இதயத்தில் கத்தியாக குத்துகின்றன. என் அம்மா ராதா 42 வயது, ஆனால் அவளை பார்ப்பவர்கள் 30 வயதுக்கு மேல் இருக்காது என்பார்கள். அவளுடைய நீண்ட அடர்ந்த கருப்பு கூந்தல் நடக்கும்போது கவிதை போல அசையும். மாநிற முகத்தில் ஒரு இயல்பான பளபளப்பு, கண்கள் கருமையாக, ஆழமாக, மறைமுகமான சோகத்தை மறைத்து வைத்திருக்கும். அவள் சிரிக்கும்போது கன்னங்களில் குழி விழுந்து அவளுடைய அழகு மிளிரும். மெல்லிய உதடுகள், பேச்சில் இனிமையான குரல் ஒரு பாடல் போல ஒலிக்கும். அவள் எப்போதும் எளிமையான பருத்தி புடவைகளை அணிவாள், மெல்லிய பூ வேலைப்பாடுகளுடன், ஆனால் அவை அவளுக்கு ராணியின் கம்பீரத்தை அளிக்கும். கழுத்தில் மெல்லிய தங்கச் சங்கிலி, கைகளில் கண்ணாடி வளையல்கள், எளிமையில் அவளுடைய அழகு மிளிரும். அம்மாவின் பழக்கங்கள் ஒரு கடிகாரம் போல ஒழுங்கானவை. காலையில் வீட்டை பெருக்கி கோலம் போடுவாள். அந்த கோலங்கள் அவள் மனதின் அமைதியை பிரதிபலிக்கும். தையல் இயந்திரத்தின் முன் அமர்ந்து புடவைகளுக்கு மணிகளையும் கற்களையும் பதிப்பாள். அவளுடைய கைகள் நடனமாடுவது போல. மாலையில் தோட்டத்தில் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி இளையராஜாவின் பாடல்களை முணுமுணுப்பாள். கண்ணே கலைமானே என்று மெல்ல பாடுவாள். அவள் அடிக்கடி ராமனுக்கு உணவு எடுத்துச் செல்வாள், பாவம் தனியாக இருக்கிறார் என்று சொல்லி. ஆனால் இப்போது அந்த உணவு ஒரு மறைவான உறவின் முகமூடி என்று தெரிந்து என் இதயம் கனத்து விட்டது. ராமன் 65 வயது, பக்கத்து வீட்டு முதியவர். முதுமையில் அவருக்கு ஒரு தனித்துவமான அழகு. வெள்ளை முடி பளபளப்பாக அலை அலையாக அசையும், பழைய தமிழ் திரைப்பட நடிகரை நினைவூட்டும்.
மெலிந்த உடல், நிமிர்ந்த நடை ஒரு கம்பீரத்தை அளிக்கிறது. முகத்தில் வயதின் கோடுகள் ஒரு கதையைச் சொல்கின்றன, ஆனால் கண்கள் பளிச்சென்று இளமை குறும்பை மறைத்து வைத்திருக்கின்றன. அவர் சிரிக்கும்போது முகத்தில் மென்மையான புன்னகை இதயத்தை தொடும். வெள்ளை வேஷ்டியும் கைலியும் அணிவார், மார்பில் மெல்லிய தங்கச் சங்கிலி மின்னும். ராமனின் வாழ்க்கை ஒழுங்கான சுழற்சி. காலையில் தோட்டத்தில் நடந்து செய்தித்தாள் படிப்பார், மெல்லிய காற்றில் அவர் முகத்தில் அமைதி. அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று தியானம் செய்வார், அவருடைய மௌனம் ஆழமான சிந்தனையை பிரதிபலிக்கும். மாலையில் வீட்டு முன்புறத்தில் மர நாற்காலியில் அமர்ந்து தெருவை பார்ப்பார், கையில் தேநீர் கோப்பை. கம்பராமாயணம், திருக்குறள் பிடிக்கும். என்னிடம், பிரேமா, கம்பனின் வரிகளில் மந்திரம் இருக்கு, இல்லையா? என்று கேட்பார். அம்மாவிடம், ராதா, இந்த பருப்பு குழம்பு செமையா இருக்கு என்று சிரித்து புகழ்வார். ஆனால் இப்போது அந்த பேச்சுகள் தகாத உறவின் முதல் படி என்று தெரிய என் மனம் வலிக்கிறது. விக்ரம், 21 வயது, ராமனின் பேரன். இளமையின் முழு வசீகரம் அவனுக்கு. உயரமானவன், அகலமான தோள்கள், மெலிந்த இடுப்பு, கிரிக்கெட் வீரனின் உடலமைப்பு. மாநிற முகத்தில் கருப்பு கூந்தல் அலை அலையாக விழுந்து கவர்ச்சியை அளிக்கிறது. கண்கள் கூர்மையானவை, தீவிரமும் மர்மமும் நிறைந்தவை. அவன் சிரிக்கும்போது பற்கள் முத்து போல மின்னும், முகத்தில் இளமை பொலிவு. ஜீன்ஸ், இறுக்கமான டி ஷர்ட், கையில் ஸ்மார்ட் வாட்ச், காலில் ஸ்டைலான ஸ்னீக்கர்ஸ், நவீன இளைஞனின் தோற்றம். அவனுடைய நடையில் தன்னம்பிக்கை, பேச்சில் கவர்ச்சி. சென்னையில் இன்ஜினியரிங் இறுதி ஆண்டு படிக்கிறான். வார இறுதிகளில் தாத்தாவின் வீட்டுக்கு வருவான். காலையில் இயர்போன்களுடன் ஜாகிங், இசையில் மூழ்கி. லேப்டாப்பில் புராஜெக்ட் வேலைகள், கண்களில் தீவிரம். கிரிக்கெட், திரைப்படங்கள், இன்ஸ்டாகிராம் பதிவுகள் பிடிக்கும். என்னிடம், பிரேமா, உன் கல்லூரியில் டெக்ஃபெஸ்ட் இருக்கா? எங்க ஈவென்ட் செம ஜாலியா இருக்கும் என்று உற்சாகமாக பேசுவான். ஆனால் இப்போது அவனுடைய பேச்சு மறைவான உள்நோக்கத்தை மறைத்திருந்தது என்று தெரிய என் இதயம் துடிக்கிறது. ஒரு மாலை கல்லூரியிலிருந்து திரும்பினேன். வீடு அமைதியாக இருந்தது, அம்மா இல்லை. பக்கத்து வீட்டு ஜன்னல் வழியாக ராமனின் வீட்டில் ஒரு காட்சி. திரைச்சீலை விலகியிருந்தது. அம்மாவும் ராமனும் மெல்லிய மஞ்சள் விளக்கு வெளிச்சத்தில் சிறிய அறையில் அமர்ந்திருந்தனர். ராமன், உங்களுக்கு இந்த வயதிலும் இவ்வளவு உற்சாகம் எப்படி? என்று அம்மா சிரித்து கேட்டாள், குரலில் ஒரு கிண்டல். ராமன் அவள் கையை தொட்டு, ராதா, உன்னை பார்க்கும்போது எனக்கு இளமை திரும்புது என்று ஆர்வமாக சொன்னார்.
அவர்கள் உணவு, பழைய நினைவுகள், தனிமையை பற்றி பேசினர். எனக்கு இந்த வாழ்க்கை சலிச்சு போச்சு, ஆனா உன் பேச்சு எனக்கு உயிர் கொடுக்குது என்று அம்மா மெல்ல சொன்னாள், கண்களில் ஏக்கம். ராமன் அவளை நெருங்கி, ராதா, நீ ஒரு கவிதை என்று முணுமுணுத்தார். அவர்கள் மௌனமாக ஒருவரையொருவர் பார்த்தனர். பிறகு கைகள் இறுகின, உடைகள் கலைந்தன, உணர்ச்சிகளில் மூழ்கினர். என் கண்கள் கலங்கின, இதயம் உடைந்து, கால்கள் நடுங்கின. இது என் அம்மாவா? இந்த முதியவருடன்? சில நாட்களில் இன்னொரு அதிர்ச்சி. ஒரு இரவு தூக்கமில்லாமல் எழுந்து தோட்டத்தை பார்த்தேன். இருட்டில் அம்மாவும் விக்ரமும். ராதா, நீ இவ்வளவு அழகா இருக்கேன்னு இப்போதான் தெரியுது என்று விக்ரம் சொன்னான், குரலில் கவர்ச்சி, தவிப்பு. அம்மா சிரித்து, விக்ரம், உன் இளமை என்னை இழுக்குது என்று மெல்லிய குரலில் பதிலளித்தாள். அவர்கள் கல்லூரி, கனவுகள், தனிமையை பற்றி பேசினர். எனக்கு இந்த வாழ்க்கையில் ஒரு துணை இல்லைன்னு பயமா இருந்துசு, உன்னை பார்க்கும்போது எல்லாம் மறந்து போகுது என்று அம்மா சொன்னாள், கண்களில் ஆழமான ஏக்கம். விக்ரம், ராதா, உன்னோட இந்த மாலை என் வாழ்க்கையோட சிறந்த தருணம் என்று சொல்லி அவளை இறுக்கமாக அணைத்தான். தோட்டத்தின் மறைவில் முத்தங்களும் தொடுதல்களும் தகாத உறவாக மாறின. என் உடல் நடுங்கியது, கண்ணீர் கன்னங்களை நனைத்தது. என் அம்மா இந்த இளைஞனுடன். இந்த சந்திப்புகள் அடிக்கடி நடந்தன. அம்மா இரவுகளில் ராமனின் வீட்டுக்குச் செல்வாள். சில சமயம் மூவரும் ஒரு அறையில். ராதா, உனக்கு இந்த வாழ்க்கையில் இன்னும் நிறைய இருக்கு என்று ராமன் சொல்வார், முகத்தில் மெல்லிய புன்னகை. நீங்க ரெண்டு பேரும் இல்லைனா நான் தனிமையில் தவிச்சிருப்பேன் என்று அம்மா பதிலளிப்பாள், குரலில் நன்றி. விக்ரம், ராதா, உன்னை பார்க்கும்போது உலகமே நிக்குது என்று சொல்லி அவளை இறுக்கமாக அணைப்பான். அவர்களின் பேச்சு, சிரிப்பு, தொடுதல்கள் ஒரு ரகசிய உலகம். சில நாட்களில் மூவரும் ஒரு மறைவான அறையில் மெல்லிய விளக்கு வெளிச்சத்தில் உரையாடல்கள் உணர்ச்சிகளாக மாறுவதை பார்த்தேன். ராமன், உங்க பேச்சு எனக்கு இளமையை திருப்புது என்று அம்மா சொல்வாள். விக்ரம், உன் உற்சாகம் என்னை உயிர்ப்பிக்குது என்று மற்றொரு முறை சொல்வாள். அவர்கள் ஒருவரையொருவர் தொட, முத்தமிட என் மனம் கிழிந்தது. ஒவ்வொரு முறை இவர்களை பார்க்கும்போதும் என் இதயம் உடைகிறது. அம்மா என் உலகமாக இருந்தவள் இப்படி ஒரு பாதையில். அப்பாவின் மரணத்துக்குப் பிறகு அவளுடைய தனிமை அவளை இந்த தவறான உறவுக்கு இழுத்திருக்கலாம்.
ராமனின் கம்பீரமான புன்னகையும் விக்ரமின் இளமை கவர்ச்சியும் அவளை ஆட்கொண்டிருக்கலாம். ஆனால் இது என் குடும்பத்தை உடைத்து விட்டது. ஒரு மாலை அம்மாவிடம் கேட்க முயன்றேன். அவள் தையல் இயந்திரத்தின் முன் பாடல் முணுமுணுத்தபடி, அம்மா, நீ ஏன் இப்படி செய்ற என்று கேட்க வார்த்தைகள் வந்தன. ஆனால் தொண்டை அடைத்தது. அவள் கண்களை பார்த்தேன். சோகம், ஏக்கம், ஒரு மறைவான திருப்தி. நான் கேட்கவில்லை, ஆனால் என் மௌனம் என் வலியை சொல்லியது. அவள் எதுவும் கேட்கவில்லை, ஆனால் அவளுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். என் மனம் இருளில் மூழ்கிவிட்டது. இந்த ரகசியம் என்னை உடைத்து அம்மாவை இழந்து விட்ட உணர்வை அளிக்கிறது. ராமனின் முதுமையின் அழகு, விக்ரமின் இளமை கவர்ச்சி, அம்மாவின் மிளிரும் தோற்றம் இவை இப்போது எனக்கு வலியை மட்டுமே தருகின்றன. நான் தனியாக தவிக்கிறேன், இந்த நிழலில் இருந்து வெளியே வர முடியாமல். இந்த கதையில் உள்ள பிரேமா, ராதா, ராமன், விக்ரம் இவர்கள் வெறும் கற்பனை அல்ல. நிஜ வாழ்க்கையில் இப்படியான உறவுகள், இரகசியங்கள், தவறான பாதைகள் இருக்கலாம். தனிமை, உணர்ச்சிகள், தவறான முடிவுகள் ஒரு குடும்பத்தை உடைக்கும். உங்கள் உறவுகளில் நேர்மையையும் திறந்த பேச்சையும் பேணுங்கள். தனிமையை எதிர்கொள்ள முடியாதபோது தவறான பாதைகளை தேர்ந்தெடுப்பதற்கு முன் உங்களுக்கு நெருக்கமானவர்களிடம் மனம் விட்டு பேசுங்கள். அன்பும் நம்பிக்கையும் மீண்டும் ஒளியை கொண்டு வரும். பிரேமாவின் வலியைப் போல யாரும் தனியாக தவிக்க வேண்டாம்.